வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது Dhanush நடித்த captain Miller கிட்டத்தட்ட 100 கோடியை தாண்டி விட்டது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயத்தை சொல்லும் நேரத்தில் Sivakarthikeyaனுடைய ayalaan படம் என்ன ஆயிடுச்சு? துரத்தும் கடன்காரர்கள், கடன் யார் காரணம்? ஏன்னா ayalaan படம் நல்ல டேக் ஆஃபும் பெருசாக அந்த அளவுக்கு ஆகலை. போக போக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஆடியன்ஸை அந்த அளவுக்கு பெருசாக கை கொடுக்கல. மேலும் Sivakarthikeyan தன்னுடைய IT wing மூலமாக plan A, plan B, plan C, plan D, plan E, எத்தனை பிளான்பா, எல்லா பிளானும் நாசமாக போச்சு. அதுவும் இல்லாமல் cheyaaru Baluன்னு உள்ளே வந்தாப்புல லியோ படத்துலேருந்து அந்த ஆள் பேசினாலே தரித்திரம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. லியோ படம் 1000 கோடி 1000 கோடின்னு சொல்லி அந்த படமும் ஊற்றிக்கிச்சு. இந்த பக்கம் ayalaan படத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் ஊற்றிக்கிச்சு. ஸோ இந்த plan A, plan B, plan C, plan D, plan E இது வரைக்கும் என்ன பண்ணாப்புல IT wing வச்சு ஏன் படம் ஊற்றிக்கிச்சு எல்லாத்தையும் பார்ப்போம். captain Miller எந்த அளவுக்கு டேக் ஆஃப் ஆகி அக்கடை தேசத்தில், கேரளாவில், ஆந்திராவில், தெலுங்கானாவில், அப்ராட்ல எல்லாம் என்ன அளவுக்கு கலக்குச்சின்னு எல்லா கலெக்ஷனையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby subscribe பண்ணிடுங்க. வாங்க காணொலி போகலாம். நண்பர்களே, ayalaan படம் வசூல் என்னன்னு இன்னைய வரைக்கும் யாருக்குமே தெரியலைங்க. ஆனால் ayalaan கிட்டத்தட்ட கேப்டன் மில்லர் கிட்டவும் போட்டி போட்டு ayalaan வந்து கேப்டன் மில்லரையே தாண்டிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த சமயத்தில் படத்தோட முக்கியமான ஒரு விஷயத்தை அறிவிப்பை கொடுத்தானுங்க. எந்த பிளானுமே ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ என்னங்க சொல்லுங்கள், எல்லா பிளானையும் plan A, plan B, plan சிலாம் சொன்னீங்களே, எல்லா பிளானையும் ஃப்ளாப் ஆன உடனே கொடுத்தானுங்க பாருங்க ஒரு அறிவிப்பு, ayalaan பார்ட் 2ன்னானுங்க. டேய், ஒரு படம் நல்லா ஓடுச்சுன்னா, நல்ல கலெக்ஷன் பண்ணுச்சுன்னா அப்புறம்தான் பார்ட் 2வை எடுப்பாங்க, சரியா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் பார்ட் 2 எடுக்கிறதா இருந்துச்சு. ரைட், ஓகேன்னு ஒத்துக்கிறான். லியோ படத்தையும் சொல்லிட்டு இருந்தானுங்க, அது வருதா வரலையான்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ayalaan படம் பார்ட் 2ன்னு சொல்லிட்டா படம் சூப்பர் ஹிட் இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை மேற்கொள்ளலான்னு சொல்லிட்டு அந்த மேக்கிங்கில் ஐடிவிங்க வச்சு நம்ம Sivakarthikeyan பல வேலையை செஞ்சாப்புல, அதுவும் புசுவானமாக போச்சு. இப்போ அடுத்தது முக்கியமான விஷயம் சொல்கிறோம் கேளுங்க, அதை கேட்டால் திகில் ஆயிடு. என்னன்னா ayalaan படம் ஃப்ளாப்பாக ஃபெயிலியராக எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுன்றதெல்லாம் விடுங்க. ayalaan படத்தோட ப்ரொடியூசரு இது பாகுபலி 2 KGFன்னு சொல்லி முடிச்சாப்ல, அப்போவே போச்சு போல இருக்குது. நம்ம அயலானோட ப்ரொடியூசர் இப்போ ஹாஸ்பிட்டலில் அப்போலோவில் அனுமதிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? நம்ம சிவகார்த்தி. என்ன ஒரே வார்த்தை, இமான் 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 ஆடியோ. இந்த ஒரு விஷயந்தான் நம்ம சிவகார்த்தியை சீர்குலைச்சதுக்கு காரணம். அதாவது சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டாங்க சொல்லுவாங்கல்ல, அதுதான் நம்ம சிவகார்த்தி. மேலும் பார்த்தீங்கன்னா பிளான் ஏ சொல்லுங்கப்பா. பிளான் ஏ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்தி என்ன பண்ணிட்டாப்லன்னா, நம்ம கவுண்டமணியும் செந்திலும் அடித்த ஜென்டில்மேன் காமெடி மாதிரி தாங்க. கேப்டன் மில்லர் கிட்டத்தட்ட 50 கோடியை நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. டேய், நீ 50 கோடியை தான் அச்சீவ் பண்ணியிருக்கப்பா வசூலில், நான் 100 கோடி பட்ஜெட்டு. இது எப்படி இருக்குன்னா, அண்ணே என்னண்ணே நான் 8வது பாஸுன்னு, நீங்கள் 10th ஃபெயிலுன்னு, பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா அப்படின்ற மாதிரி கலெக்ஷன் பெருசா பட்ஜெட்டு பெருசா, நான் தான் பெருசு, 100 பெருசா 50 பெருசா, நான் 120 கோடி பட்ஜெட்டுப்பா, நீ இப்போ தான் 50 கோடி வசூல் செஞ்சுருக்க, இப்படி பேசக்கூடிய ஆள் நம்ம சிவகார்த்தி. சரி, ஐடி விங் வச்சு என்ன பண்ணாப்புல மேலும் பிளான் பியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பிளான் பியில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் 35 கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சுன்னு ஒரு சிலர் சொன்னாங்க. கேப்டன் மில்லர் 50 கோடி அச்சீவ் பண்ணிடுச்சு, நம்மளும் 50 கோடி போடு அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணானுங்க பாருங்க. 50 கோடி அங்கே தாங்க வச்சு செஞ்சு விட்டானுங்க எல்லாரும். படம் வந்து ஃப்ளாப்பு அப்படின்ற விஷயம் வந்து ஸ்க்ரீனை எல்லாத்தையுமே உருவிட்டானுங்க. மிஷின் சாப்டர் 1க்கு கொடுத்தானுங்க. அப்போவே முடிஞ்சு போச்சு. மிஷின் சாப்டர் 1 இன்னு, அயலானு அவுட்டு. கேரளாவில் மிகப்பெரிய ஃப்ளாப்பு. போஸ்டர் ஓட்டின காசு கூட கிடைக்கலையாம். அங்கே இருக்கிறவங்களாம் கொலை வெறியில் இருக்காங்களாம். யார் அவன் சிவகார்த்தி, இனிமேல் அவன் படத்தை எவனா எடுத்தீங்க அவ்வளோதான் அப்படின்ட்டானுங்க. கோடிகளில் கடன், சிவகார்த்திகேயனோட பரிதாப நிலை. இதையெல்லாம் காரணம் சிவகார்த்திகேயனே தான், வேற என்ன சொல்கிறது. இனிமேவாவது திருந்தியா நல்லபடியாக நல்ல படத்தை சூஸ் பண்ணி எடு, நடிக்கிற வழியை பாரு. நடிக்கிறதே கிடையாது. 50% நம்ம விஜய், இளைய தளபதி விஜய், 50% நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த கலவையில் அண்ணன் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது யார் ரியாலிட்டி என்ன ஒரு இதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, சிவகார்த்திகேயனுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு அட்வைஸு இதுதான். டான் படத்தில் எப்படி, டாக்டர் படத்தில் எப்படி நடிச்சிங்க, டாக்டர் படம் டான் படத்தில் எப்படி நடிச்சிங்க, இப்போ டான் ஃப்ளாப்பா, டாக்டர் படம் ஹிட்டா? டாக்டர் படத்தில் உங்கள் ஹீரோயிஸ் எல்லாம் காமிக்காமல் அமைதியாக பொட்டிப்பா மாதிரி கரெக்டாக கொடுத்த ரோலுக்கு என்னவோ அதை நடிச்சிட்டு போனீங்களா, அந்த மாதிரி நடிச்சிட்டு போங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பிக்கு வருவாங்க. பிளான் பின்றது இந்த பார்ட் 2ன்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப்பை கொடுத்ததில்ல, அங்கேவே படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஏன்னா லியோ அப்படியே உத்னி கவனிக்கிறாப்புல, டேய் நாங்களே பெருசாக பார்ட் 2வை பற்றி பேசல, நீ படம் அதை கட்டி பார்ட் 2வா அப்படின்னு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க நெட்டிசனுங்க. ஸோ என்னைக்கு ayalaan பார்ட் 2ன்ற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்போவே தெரிஞ்சு போச்சு Sivakarthikeyan. மேலும் பார்த்தீங்கன்னா இதுவும் காசு இல்லாமல் நடிச்சு கொடுக்குறேன். ஏன்னா ப்ரொடியூசர் வேறு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாப்புல. திரும்ப பார்ட் 2ன்னா வந்து ஹிட் ஆகி பார்ட் 2 கிடையாதுங்க, படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அந்த படத்தை கொஞ்சம் அப்படியே லெவல் செய்யணும்ல, அதனால் சிவகார்த்தி திரும்பவும் காசு இல்லாமல் எதுவும் சம்பளம் வாங்காமல் படத்தை நடித்து கொடுப்பாப்புல. இதுதான் பார்ட் 2. ஸோ சிவகார்த்தியை பொறுத்த வரைக்கும் படம் ஃப்ளாப் ஆகும், திரும்ப அந்த படத்துக்கு காசு இல்லாமல் நடிப்பார். நான் காசே வாங்குறதில்ல, சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்தேன். டேய் யாருக்கிட்டடா அப்படின்னு நினைக்க. ஆமாங்க, இது ரொம்ப ஓவரில். அதுதான் பிளான் சி. முன்னையே சொன்ன பார்த்தீங்களா, காசு இல்லாமே நடித்து கொடுத்தேன், நான் சேலரியே வாங்கிக்கல. டேய் உன்னை எவன்டா சேலரியை வாங்கிக்க வேணாம்னு சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. கடங்கார நீ கழுத்தில் துண்டா போட்டு கேட்குறானுங்க, நீ சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுக்கலாம். ஆனால் ayalaan படத்துக்கு குரல் கொடுத்த சித்தார்த்து அவர் காசு இல்லாமல் தானே நடிச்சு கொடுத்தாப்புல, காசை நீ கொடுத்தியா? விஜய் சேதுபதி மாவீரன் படத்துக்கு குரல் கொடுத்தாரா? அவர் காசு வாங்கினாரா? சரி, நீ உன் படத்துக்கு காசு வாங்கலைன்னா உனக்கு கடன், அதெல்லாம் பில்டப் பண்ணக்கூடாது தம்பி. இதுதான் பிளான் சியாக இருந்துச்சு. இது அடுத்தது பிளான் டியை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். விஎஃப்எக்ஸ்க்கு 65 கோடி 65 கோடி அப்படின்னு ரொம்ப கூவுனானுங்க. அது மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் விஎஃப்எக்ஸ்க்கு எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரில. சரி, விஎஃப்எக்ஸ்க்கே 65 கோடினா மேக்கிங் எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கணும். அப்போ மேக்கிங் என்னப்பா அப்படின்னு தெரியல. எல்லாமே பொய். காரணம் என்னன்னா நம்ம Sivakarthikeyan நடிப்பை விட ஐடிவிங்க நம்பித்தான் இருக்கிறாரு. இப்போ வாங்க பிளான் டிக்கு வருவோம். நம்ம செய்யார் பாலுன்னு ஒருத்தர் இருக்காப்ல, இந்த பெகர் பால் வந்து எந்த படத்துக்கு அளப்பறையான ஒரு விமர்சனம் கொடுத்தாலும் அந்த படம் ஊற்றிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம லியோ அயலானின் அலப்பறைகள், இவர் தான் அடுத்த தளபதி, இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், சிவகார்த்தி கேப்டன் மில்லரை ஓங்கி அடித்து ஓரங்கட்டி விட்டார், இப்படியெல்லாம் பயங்கரமாக பேசின செய்யார் பாலு எந்த படத்துக்கெல்லாம் இந்த ஆள் வாயை திறக்கிறானோ அந்த படம் விளங்காமே போயிடுங்க. இனிமேவாவது Sivakarthikeyan மற்ற ஐடிவிங்க இந்த மாதிரி இணையத்தில் கைக்கூலிகள் இவங்களெல்லாம் வச்சு பேசாமல் நல்லா உங்கள் மேலே ஒரு அபிப்பிராயத்தோட, நல்ல அபிப்பிராயத்தோட சொல்கிறது என்னென்னா, நல்ல ரோலை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள், நல்லா நடிங்க, கம்மி பட்ஜெட்டாக போடுங்க. இதுதான் Sivakarthikeyan சொல்லக்கூடியது. இந்த செய்யார் பாலு மாதிரியும் உங்கள் ஐடிவிங்க நம்பியும் இருக்காதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது காரணம் என்னன்னா dhanush, gv Prakash. மேலும் வந்து அந்த கான்டென்ட்டில் வந்து சில விஷயங்கள் மற்றவங்கெல்லாம் எல்லாம் ஒரே இதாக இருக்குது, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு சத்தமாக இருக்குன்னு பல விமர்சனங்கள் இருந்தாலும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய விஷயமா இருந்தது தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. ayalaan குட்டீஸுங்களுக்கு மட்டும்தான், ஒரு ரெண்டாவது மூணாவது பசங்க படிக்கிறாங்க இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும்தான். மற்றவங்க யாராவது இது பண்ண முடியுமா? முதலே எடுக்க முடியலைங்க Sivakarthikeyan படத்துக்கு அப்படின்னா நினச்சி பாருங்கள். அல்லல் படும் ayalaan முதல் எடுக்க முடியவில்லை, ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து விட்டார் ayalaan படத்துடைய தயாரிப்பாளர். எல்லாம் காரணம் நம்ம இமானுடைய ஆடியோ சிவகார்த்திகேயனுக்கு ஏழ்ற Sivakarthikeyan தனக்குத்தானே வைத்து கொண்ட சூனியந்தான், வேற எதுவுமே காரணம் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் சூப்பராக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், if character is lost everything is லாஸ்ட்டுன்ட்டு. அதுதான் நம்ம ஆளுக்கு இப்போ பொருத்தமாக. எதுவும் இல்லாமல் இமான் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, அதாவது எல்லாமே கடவுள் பார்த்து கொள்வார் அப்படின்னு ஒரு விஷயம். இது நீங்களோ நானோ வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லைன்ட்டு. அந்த கடவுள் தன்னுடைய கர்மாவை நல்லா செஞ்சு வைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல். சரிங்க, எல்லா பிளானும் போச்சு. கடைசியாக ஒரு பிளானை உருட்டலான்னு இந்த செய்யார் பாலு பெக்கர் பாலை வச்சு போட்டிருக்கானுங்க. என்னன்னா, ரஜினி பாராட்டி விட்டார், ரஜினி வாழை இலை போட்டு விருந்தே வைத்து விட்டார் சிவகார்த்திகேயனுக்கு. எஸ்கேவை அழைத்து தன்னுடைய படத்தில் நடிக்குமாறு கெஞ்சி கூத்தாடிய ரஜினி, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. தலைவர் 171ல் எஸ்கே நடிக்கிறாராம் சிவகார்த்தி, ஏறாம எஸ்கே அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ சிவகார்த்தி வந்து என்னை எஸ்கேன்னு கூப்பிட்டா தான் நல்லாயிருக்குன்னு. அஜித் குமாரே வந்து என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, சரிங்களா? அது இல்லாமல் ஏகே அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை அஜித் குமார்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, இந்த தலை அப்படின்றதெல்லாம் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு பொழுது நம்பால் இவர் பெரிய எம்ஜிஆர் பாருங்க எஸ்கே அப்படின்னு ஷாருக் கான் ரேஞ்சுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து தன்னை பில்டப் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தது மட்டும்தான். ஐடி விங்கினாலேயே வளர்ந்த ஒரே நடிகர்னால் அது நம்ம Sivakarthikeyan தான். அதுக்கு இதை இந்த மாதிரி துணை போகிறது, இந்த டீ பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா இது நல்லா கூவும். இது கூவுனது தான். ரஜினியே கூப்பிட்டு விட்டார், ரஜினியே அழைத்து விட்டார், ரஜினி படத்தில் 171இல் சிவகார்த்தி நடிக்கிறார். என்னடா இது? ayalaan படத்தை பார்த்துவிட்டு ரஜினி சிவகார்த்தி கால் பண்ணி மிகவும் பாராட்டினார். டேய், அவர் எங்கே பாராட்டினார் என்ன ஏதுனே தெரில, அவர் படமே ஓட முடியாமல் இருக்குது அப்படின்றது தான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் ரசிகர்களுடைய பார்வை. சரி பார்ப்போம். இந்த plan A, plan B, plan C, plan D, plan இலாம் ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு காரணம் இமான் ஆடியோ மட்டும் கிடையாதுங்க. ayalaan படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. என்னடா இது, சிவகார்த்தி அடங்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு இருந்துச்சு. இது எப்படி நான் சொல்ல, ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பாடகி சௌந்தர்யா திடீர் என்று பொங்கி எழுந்து விட்டார். எல்லாருக்கும் தெரிந்து விட்டது. sivakarthikeyan குறித்த தகவல்களை, லீலைகளை பின்னணி பாடகி சௌந்தர்யா அப்படின்னு கருப்பன் ரொம்ப குசும்புகாரன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் அயலானை பின்னுக்கு தள்ளிய கேப்டன் மில்லர் எப்போனா ப்ரீ புக்கிங்லேயே கிட்டத்தட்ட 3.5 கோடி எடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதல் நாளுடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 18 கோடி. அப்போ ayalaan எங்கே இருந்ததுன்னா 4 கோடி. ayalaan பட்ஜெட் எவ்வளோ? 100 கோடி. கேப்டன் மில்லர் 50 கோடி. சரி, 50 கோடி எங்கே, 100 கோடி எங்கே? அப்போ நீ முதல் நாள் எவ்வளோ கலெக்ஷன் எடுத்துருக்கணும்? கிட்டத்தட்ட நீ 20 கோடியை தாண்டி இருக்கணும் அல்லவா? அது நடக்கலை. சரி, சிவகார்த்தி இப்படிப்பட்டவரா? இதுதான் எல்லாரும் பேசக்கூடியது. ஏன்னா இமான் விஷயத்துலேருந்து சிவகார்த்தின்னு எல்லாருமே வந்து ஐய இப்படியா சிவகார்த்தி, இதில் நடுவில் நீ சோசியல் மீடியாவில் எதை போட்டாலும் பங்கம் பண்ணுறானுங்க. Look in the mirror, that's your competition. ரஜினிலாம் இதை அப்பயே சொல்லிட்டாருப்பா, உனக்கு நான் எனக்கு நான் தான் போட்டி. விஜய் அதை பார்த்து காப்பி அடித்து எனக்கு நான் தான் போட்டின்னு விஜய், இது கண்ணாடியை பார்த்து எனக்கு நீ தான் போட்டி. என்னடா இதுக்கு கொடுமை. சரி, அது மட்டும் இல்லைங்க, நசாமா போச்சு. கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி sivakarthikeyan பண்ண வேலைகள் எல்லாம் இணையத்தில் வைரலாகும் புகைப்படங்களை பார்க்கும்பொழுது என்ன சொல்கிறாங்க, நாசமாக போச்சு, இன்னும் எத்தனை குடும்பத்தை நாசமாக்க போகிறானோ, இப்படி இருக்கிறானே அப்படின்னு தான் பேசுவாங்க. கொஞ்ச நாள் அமைதியாக இருங்கப்பா, உங்கள் ஐடிவிங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைங்க. சரி, எதனால் போச்சு? ஓவர் பேச்சு ஊற்றிக்கிச்சு. 2 KGF 3 Baahubali அப்படின்லாம் சொல்லிட்டு போன உடனே ஐயா சாமி ஆடியோ லான்ச்சில் கதர்னா நம்ம Sivakarthikeyan, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. ஏன் இந்த மாதிரிலாம் அதிகமான பேச்சு? ஓவர் டாக்கு ஓவர் பில்டப்பு டோட்டலாக முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் சைலண்ட்டாக இருந்து 50 கோடியை போட்டு 100 கோடி எடுத்துட்டானுங்க. மிஷின் சாப்டர் 1 25 கோடி போட்டு அவன் ஒரு 35 கோடி எடுத்துக்கிட்டான். நீ 100 கோடி போட்டு 100 கோடி எடுக்கிறதுக்கே இவ்வளோ பிரச்சனைன்னா ப்ரொடியூசரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகாமல் என்ன பண்ணுவார்? என்ன ஆகும் சொல்லுங்க? Tell me tell me. எஸ்கேவை காப்பாற்றிய ரஜினி இன்னும் கடைசியாக ஒரு பில்டப் ஒன்று போட்டானுங்க பாருங்க. அதுதாங்க இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க, ஓ மீண்டும் பொறுக்கியின் ஆட்டமா அப்படின்னு தானே பேசுவாங்க. சோசியல் மீடியாவின் கைகூலிகள் பேசக்கூடிய பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan நல்லவன் நல்லவன்னு காட்டுற மாதிரியே இருந்தது. இமான் கொடுத்த ஒரு ஆடியோ தாங்க டோட்டலாக ஜோலியை முடிச்சானுங்க. இப்போ பட்ஜெட்டை 50 கோடி போட்ட கேப்டன் மில்லர் 100 கோடி எடுத்துருச்சு. ஆனால் ayalaan என்ன ஆச்சு? எல்லாம் போச்சு, வீணாக போச்சு. இனிமேல் பார்ட் 2வை எடுத்து திரும்ப அதில் காசு கொடுக்காம நடித்து இனிமேல் Sivakarthikeyan மீண்டு வரணும். செய்யார் பாலு என்ன சொன்னாப்லனா, இந்த மாதிரி சிவகார்த்திக்கு கடனை எல்லாத்தையும் ஒரே படத்தில் அடிச்சிட்டாருன்னு. டேய் டேய் ஏன்டா டேய் இந்த மாதிரி